Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியிலே இந்த நாளிலே தியானிக்க போகும் வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் தாமே சத்தியத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்குகிறவர். அவருடைய சத்தியம் எது என்று சொல்லி பார்ப்போமானால் வேதத்தில் நாம் வாசிக்கிறதான வசனங்கள் தான் கர்த்தருடைய சத்தியம். பிரியமானவர்களே, ஆமாம், நமக்கு கொடுக்கிறதான ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நமக்கு கொடுக்கிறதான ஒவ்வொரு வசனங்களும் தினமும் நாம் தியானிக்கும் வாசிக்கும் வசனங்கள் எல்லாமே கர்த்தருடைய சத்தியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனங்களை கொண்டு, இந்த சத்தியத்தை கொண்டு நம்மை பரிசுத்தமாக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் சத்தியம், உண்மை என்பது வேதத்தை வாசிக்கும் போது விளங்கும். இது எல்லாவற்றையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். வேத வசனங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் பொழுது நாம் அதை தியானிக்க வேண்டும். இந்த வேத வசனங்களை சத்தியம் என்று சொல்லி நாம் நம்பி விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்பொழுது கர்த்தரால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிற எங்கள் நல்ல பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கொடுத்த நல்ல வசனத்துக்காக நன்றி. தேவரீர் உம்முடைய வசனங்களாகிய சத்தியத்தின் மூலமாக எங்களை பரிசுத்தமாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கும். சத்தியம் என்று சொல்லக்கூடிய வசனங்களின் மூலமாக நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் வேத வசனங்களை அனுதினமும் வாசிக்கட்டும். ஒவ்வொருவரும் வேத வசனங்களை அனுதினமும் தியானிக்கட்டும் ராஜா. உம்முடைய சத்தியத்தை புரிந்து கொள்ளட்டும். எல்லாம் உண்மை என்பதை விசுவாசிக்கட்டும். உமக்கே சேவை செய்து உம்மையே விசுவாசித்து ஜீவிக்கட்டும் ராஜா. உம்மால் அனைவரும் பரிசுத்தமாக்கப்படட்டும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.